ஹலோ மக்களே, welcome to RJ Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம்.
கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 81. ருக்மணி புருஷோத்தமனின் வார்த்தையில் செய்வதறியாது திகைத்தவர், தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதீங்க. என் பொண்ணு நான் இல்லாமல் எப்படி இருப்பா? நான் பண்ணது தப்புதான். அதுக்காக உங்க காலில் வேணும்னாலும் நான் விழறேன் என்றார் கண்ணீர் மல்க. அப்பொழுது வெளியே இருந்து யாரோ தன் கைகளை தட்டியபடி, ரொம்ப நல்லா இருக்கு அத்தை நீங்க சொல்றது. எப்படி ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டு இப்போ நீங்க காலில் விழுந்தா எல்லாரும் உங்களை மன்னிச்சிடணுமா என்றபடி வீட்டினுள் நுழைய அனைவரும் யார் என்று பார்க்க சுந்தரத்தின் மகன் விக்னேஷ் தான் வந்து கொண்டிருந்தான். ருக்மணி அவனை நோக்கி ஓட்டமும் நடையுமாக சென்றவர், விக்னேஷ், அப்பாவை இவங்க எல்லாரும் சேர்ந்துகிட்டு எங்கேயோ அடைச்சு வச்சிருக்காங்கடா. அது மட்டும் இல்ல, அவரை ஏதோ கொடுமைப்படுத்துறாங்களாம். பாவம், உன்னுடைய அப்பா இந்நேரம் எந்த நிலையில் இருக்காரோ தெரியல. இவங்க கிட்ட கேளு, உங்க அப்பாவை எங்க வச்சிருக்காங்கன்னு கேளுடா என்று ராஜேஸ்வரியை நோக்கி கை காட்டியபடி ருக்மணி கூற, விக்னேஷ் அவரை பார்த்த பார்வையில் ருக்மணியின் வாய் தானாக அடைத்து கொண்டது. விக்னேஷ், எப்படி அத்த, எப்படி இப்படியெல்லாம் இருக்கீங்க நீங்க? கொஞ்சம் கூட வாய் கூசலையா இப்படியெல்லாம் பேசுறதுக்கு? நீங்க பண்ணதை விடவா பெரிய தப்பு இவங்க செஞ்சுட்டாங்க? இதே இவங்க இடத்தில் நான் இருந்திருந்தா என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு துரோகம் செஞ்சவனை கொன்னே போட்டிருப்பேன் என்றான் ஆக்ரோஷமாக. அதில் அதிர்ச்சியான ருக்மணி, விக்னேஷ், என்ன பேச்சு பேசுற நீ? அங்க கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது உன்னை பெத்த அப்பா. உன் அப்பா மேல உனக்கு இருக்க பாசம் அவ்வளவுதானா என்றார் பரிதவிப்போடு. விக்னேஷ் அதற்கு விரக்தியான ஒரு புன்னகையை சிந்தியவன், அப்பா, என்னுடைய அப்பா ஒரு குடும்பத்தை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இருக்காருன்னு நினைக்கும் போது அவருக்கு மகனா பிறந்ததையே நான் வெக்கமா நினைக்கிறேன். இன்னொரு தடவை அந்த ஆளை என்னுடைய அப்பா என்று சொல்லாதீங்க என்றான் எச்சரிக்கும்படி. ருக்மணி, என்ன விக்னேஷ், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவங்க பேச்சை நம்பி உன்னுடைய அப்பாவை பத்தி நீ இப்படியெல்லாம் பேசுறியா? விக்னேஷ், ஆமாத்த, நான் இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுதான். ஏன்னா என் அப்பா உண்மையான குற்றவாளி கிடையாது. அவரை தூண்டிவிட்டு தப்பு பண்ண வச்சது நீங்க. நடந்த மொத்தத்துக்கும் முழு காரணமும் முழு பொறுப்பும் நீங்க மட்டும்தான். உங்களுக்கு புத்திமதி சொல்லி அப்போவே எங்க அப்பா தடுத்திருந்தா அவரும் தப்பு செஞ்சிருக்க மாட்டார், ஒரு குடும்பமும் தப்பி இருக்கும். உங்க பேச்சை கேட்டு நீங்க சொன்னதையெல்லாம் செஞ்சார் இல்ல, அதான் இப்போ அவரும் சேர்ந்து அனுபவிக்கிறார் என்றவன் அனைவரின் முன்பும் தன் கரம் கூப்பி, மன்னிப்பு என்ற ஒரே வார்த்தையினால் இவங்க செஞ்ச தப்பை ஈடுகட்ட முடியாது. ஆனாலும் பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்க தலையில் தானே வந்து விடியும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலை எங்களுக்கு வேண்டாம் என்றவன் அஞ்சலியை பார்த்தபடி, அவங்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா கொடுத்துக்கோங்க. ஆனாலும் என்னுடைய மன்னிப்பை ஏத்துக்கோங்க. புருஷோத்தம்மன், இனி யார் மன்னிப்பு கேட்டு எதுவும் மாறப்போறது இல்ல. தப்பு பண்ணவங்களுக்கு கண்டிப்பா அதற்கான தண்டனை கிடைக்கும். இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்ற அவசியமும் இல்ல என்றதோடு முடித்து கொண்டார். பிறகு ராஜேஸ்வரியின் செல்போன் இசைக்க அதை ஏற்று காதில் வைத்தபடி, சொல்லுங்க டேவிட், எதிர்முனையில் என்ன கூறப்பட்டதோ? எஸ், நீங்க கூப்பிட்டு வாங்க என்று விட்டு அழைப்பை துண்டித்த சில நிமிடங்களிலேயே சுந்தரம் அவரின் கைகளில் விலங்குடன் அங்கு அழைத்து வரப்பட்டார். அவரை கண்ட ருக்மணி ஒரு நொடி அதிர்ந்து விட்டார். சுந்தரம் அணிந்திருந்த உடைகள் ஆங்காங்கே கிழிந்து ரத்தம் கசிந்த நிலையில் சோர்ந்து போன முகத்துடனும் பேசவே தெம்பெற்ற உடலுடனும் சரியான நிலையில் நடக்கக்கூட முடியாமல் தள்ளாடியபடி வந்தவரை பார்த்த ருக்மணிக்கு ஒரு புறம் அதிர்ச்சி ஏற்பட்டாலும் மற்றொரு புறம் பயம் தொற்றிக் கொண்டது. மற்றவர்கள் அனைவருக்குமே அவரை பார்த்து கோபம் எழ விக்னேஷ் தன் தந்தையின் நிலையை பார்த்து அவரை பார்க்க முடியாமல் வேறு புறம் திரும்பிக் கொண்டான். என்ன இருந்தாலும் பெற்றவராகிற்றே. அஞ்சலியிடம் எந்த ஒரு உணர்ச்சியுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. முற்றிலுமாக உணர்ச்சிகள் துடைக்கப்பட்ட முகத்துடன் நின்றிருந்தாள். ராஜேஸ்வரி, டேவிட், இவங்க ரெண்டு பேரையும் போலீசில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க. அதுவரை அஞ்சலியின் மீது நிலை குத்தி இருந்த டேவிட்டின் பார்வை ராஜேஸ்வரியின் குரலில் கலைந்து ராஜேஸ்வரியை பார்த்தவர் ஓகே மேடம் என்றபடி இருவரையும் அழைத்து கொண்டு வெளியே சென்றார். சுந்தரம் யாரிடமும் எந்த ஒரு வார்த்தையுமே பேசவில்லை. அவமானத்தில் முகம் கருத்து விட்டது. மேலும் எதுவுமே பேசும் அளவிற்கு அவர் உடம்பில் தெம்பும் சக்தியும் இல்லை. அவரின் மொத்த சத்தையும் ராஜேஸ்வரி முற்றிலுமாக வற்றச் செய்திருந்தார். ஆம், சுந்தரம் உண்மையை கூறியது முதல் இங்கு அழைத்து வரப்பட்ட நேரம் வரையிலுமே ராஜேஸ்வரியால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அத்தனை சித்திரவதைகளையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஆகாரமின்றி பச்சை தண்ணீர் கூட பல்லில் படாமல் காற்றுக்கும் வெளிச்சத்துக்கும் கூட இடம் கொடுக்காத ஒரு இருட்டு அறையில் வைக்கப்பட்டிருந்தார் சுந்தரம். அதற்குள் இருந்த ஒவ்வொரு நொடியும் இவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு தவறை செய்தோம் என்று மனதளவில் வெகுவாக நொந்து போனார் சுந்தரம். அருகில் யாரும் பேச்சு துணைக்கு கூட ஆள் இன்றி தன்னை சுற்றிலுமே வெறும் இருள் கவ்வி இருக்க செய்வதறியாது கதறிவிட்டார். சுந்தரம் சற்று நேரம் கத்தி கத்தி பார்த்தவருக்கு யாரின் உதவியும் கிடைக்காததால் வெகுவாக சோர்ந்து போய் அமர்ந்து விட்டார். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, தான் எங்கே இருக்கிறோம் என்று கூட புரியாத நிலையில் சோர்ந்து போனவருக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கிடைத்தால் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம் என்பது போல் ஆகிவிட்டது. ஆனால் அதற்கும் இங்கு வழி இல்லையே. அவர் செய்த தவறை நினைத்து வருந்துவதற்காகவே ராஜேஸ்வரி இப்படியெல்லாம் செய்கிறார் என்பது புரிந்தாலுமே அதை அனுபவிக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டார். இவர்கள் செய்த தவறுக்காக இவர்களுக்கு ஆயுள் தண்டனை அளிக்கப்பட்டது. இருவரும் கையில் விலங்குடன் தொங்கிய முகத்துடனும் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வர ருக்மணியின் கண்கள் அஞ்சலியை தான் வெகுவாக தேடியது. ஆனால் அவரின் பார்வைக்கு எட்டிய தூரம் வரை அஞ்சலி எங்குமே தென்படவில்லை. அதில் மனமுடைந்து போனார் ருக்மணி. சுந்தரத்தை நோக்கி சென்ற ராஜேஸ்வரி அவரை கோபமாக முறைத்து பார்த்தபடி, என்னைக்கு இருந்தாலும் தப்பு பண்ணவங்க அதுக்குண்டான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். காலம் தாழ்ந்து உங்களுக்கு தண்டனை கிடைச்சிருந்தாலும் இனி உங்க வாழ்க்கை முழுவதையும் நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ளேயே தான் கழிக்க போறீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க செஞ்ச தப்பை எண்ணி வருத்தப்படணும். ருக்மணி, என் பொண்ணு, என் பொண்ணு எங்க என்றார் கம்மிய குரலில். ராஜேஸ்வரி, உன் பொண்ணு எங்க கூட இல்ல. அதில் பதறிய ருக்மணி, என் பொண்ணை ஒன்னும் செஞ்சிடாதீங்க. நான் செஞ்ச தப்புக்கு முழு பொறுப்பும் நான் தான். என் பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அவளுக்குமே எந்த உண்மையும் தெரியாது. அவளை எதுவும் செஞ்சிடாதீங்க என்றார் அவசரமாக. ராஜேஸ்வரி, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? உங்களை மாதிரி கேவலமா யோசிக்க எங்களுக்கு தெரியாது. உன் பொண்ணை நாங்க என்ன செய்ய போறோம் என்றவர் இவர்களை போலீசில் ஒப்படைத்த பிறகு நடந்த கதையை அவர்களிடம் கூறத் தொடங்கினார். அஞ்சலி எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாமல் அப்படியே நின்றிருக்க அவளின் அருகில் சென்ற புருஷோத்தம்மன், எதுக்குமா அப்படியே நிக்கிற? உங்க அம்மா செஞ்ச தப்புக்கு பாவம், நீ என்ன செய்வ? விக்னேஷ், அஞ்சலி ஏன் இப்படி இருக்க? இந்தா இந்த தண்ணியை குடி என்று அவளை நோக்கி ஒரு பாட்டில் நீரை நீட்டினான். அதற்கும் எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் அஞ்சலி அப்படியே நிற்க அனைவருக்குமே இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவளின் நிலை மிகவும் பரிதாபமாக இருந்தது. ஆனாலும் இந்த நிலையில் அவளிடம் என்ன கூறுவது என்று யாருக்கும் தெரியவில்லை. விக்னேஷ், அஞ்சலி நீ வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். புருஷோத்தம்மன், ஏன்பா ஏன் இப்போ இவளை உன் கூட கூப்பிட்டு போற? அவ எப்பயும் போல இங்கேயே இருக்கலாம். அதுக்கு நான் எந்த ஆட்சேபனையும் கூற மாட்டேன். விக்னேஷ், இல்ல சார், பரவாயில்ல இருக்கட்டும். அவளை கொஞ்சம் நாள் எங்க வீட்டுக்கு நான் கூப்பிட்டுட்டு போறேன். இங்க இருந்தா அவளுக்கு நடந்ததெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். புருஷோத்தம்மன், அஞ்சலியுடைய விருப்பம் என்னவோ அப்படியே செய்யட்டும். அவளுக்கு உன் கூட வர விருப்பம்னா தாராளமா நீ கூப்பிட்டுட்டு போகலாம். இல்ல இங்கேயே இருக்கிறதுனாலும் அவ இருக்கட்டும் என்று முடிவை அஞ்சலியின் கையிலேயே ஒப்படைத்தார். அஞ்சலி, நான் விக்னேஷ் மாமா கூட போறேன் என்றவள் அதற்கு மேல் எதுவும் கூறாமல் முன்னே நடந்தாள். விக்னேஷ் அனைவரையும் பார்த்து தலையசைத்து விட்டு அஞ்சலியை பின்தொடர்ந்து சென்றான். இதை கேட்ட ருக்மணிக்கு என்ன கூறுவது என்று தெரியவில்லை. தன் முந்தானையால் வாயை பொத்தியபடி மௌனமாக அழுதார். தான் செய்த தவறு தன் மகளை எங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பது அவருக்கு இப்பொழுது நன்றாகவே புரிந்தது. இன்றுடன் இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரம் கடந்துவிட்டது. ஆனாலும் அஞ்சலியால் அந்த நாளிலிருந்து மீண்டு வரவே முடியவில்லை. அறைக்குள்ளேயே முடங்கி போய் கிடந்தாள். அவளை பார்க்கவே விக்னேஷிற்கும் அவனின் அம்மாவிற்கும் பாவமாக இருந்தது. தேடல் தொடரும். கதையின் பெயர் என் தேடல் நீயடா நீயடி. அத்தியாயம் 82. விக்னேஷின் அம்மா. விக்னேஷ், பாவம் பாஞ்சலி ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா அதே ஞாபகம் வந்துகிட்டே தான் இருக்கும். நீ அவளை அப்படியே எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வா. அப்போவாவது அவளுக்கு மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். விக்னேஷ், அம்மா நான் எத்தனையோ முறை அவகிட்ட பேசி பார்த்துட்டேன். அவ எதுக்குமே பதில் பேச மாட்டேங்கிறாமா. அப்படியே சுவத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கா. பெட்டர் அவளை ஏதாவது ஒரு சைக்காலஜி டாக்டர் கிட்ட கூப்பிட்டுட்டு போலாமான்னு யோசிக்கிறேன். அதில் பதட்டமான விக்னேஷன் அம்மா பரமேஸ்வரி, என்னப்பா இப்படி சொல்ற, டாக்டர் கிட்டயா? விக்னேஷ், அம்மா நீங்க பயப்படுறதுக்கெல்லாம் இதில் எதுவுமே இல்லை. அவ மனசளவுல நடந்த விஷயங்களால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. டாக்டர் கிட்ட ஒரு கன்சல்டேஷனுக்காக கூப்பிட்டு போனா அவங்க இவகிட்ட இவளுடைய மனசை தெளிவாக்கிடுவாங்க, அவ்வளவுதான். இதுவும் உடம்பு சரியில்லாத மாதிரிதாம்மா, வேற பெருசா ஒண்ணும் இல்ல.
பரமேஸ்வரி, அவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்பு எங்க கூப்பிட்டுட்டு வந்து விட்டு இருக்குன்னு பாத்தியா? எவ்வளவோ அந்த மனுஷன் கிட்ட சொன்னேன், எங்க கேட்டார்? பணத்தாசை அவரோட அறிவை மங்க வச்சிடுச்சு. ஆனா இவ்வளவு பெரிய தப்ப அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல விக்னேஷ் என்றவருக்கு லேசாக கண்ணீர் துளிர்விட்டது. விக்னேஷ், அம்மா விடுங்க, நம்ம கையில் எதுவும் இல்லை. தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கிறாங்க, இதுக்கு நாம என்னம்மா செய்ய முடியும்? பரமேஸ்வரி, என்ன இருந்தாலும் என்னால் இதை தாங்கிக்க முடியல விக்னேஷ். ஆரம்பத்துல உங்க அப்பா ஒழுங்காதான் இருந்தார். என்னைக்கு உங்க அத்தையை இந்த ஊருக்கு கூப்பிட்டு வந்தாரோ அன்னைக்கு பிடிச்சது சனிய. அது வரைக்கும் ஒழுங்கா இருந்த மனுஷன் திடீர்னு அதிகமா பணம் கொண்டு வர ஆரம்பிச்சார் வீட்டுக்கு. நான் இதெல்லாம் ஏதுன்னு கேட்டா என்னை திட்டுவார், ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாமே நடந்துடுச்சு. இவ்வளவு வசதி வாய்ப்பும் கொஞ்ச நாளிலேயே நமக்கு வந்துச்சு. ஆனா இதெல்லாம் எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சுன்னு எந்த காரணமும் எனக்கு தெரியாது. எதை கேட்டாலும் உங்க அப்பா திட்டுவார், ஒழுங்கா பதில் சொல்லவே மாட்டார். ஆனால் ஒரு குடும்பத்தையே அழிச்சு அந்த பாவப்பட்ட பணத்தில் தான் நாம இப்படி சொகுசா வாழ்ந்திருக்கோம்னு நினைக்கும் பொழுது ரொம்ப கவலையா இருக்குப்பா. விக்னேஷ், சரிம்மா விடுங்க, அதை பத்தி எல்லாம் பேசி கவலைப்பட்டு இனிமே எதுவும் ஆக போவதில்லை. இதனால் உங்களுடைய உடம்பு தான் சரியில்லாமல் போகும். இனிமேல் அதை பத்தி எல்லாம் யோசிக்க வேண்டாம். அதான் செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிடுச்சுல. எவ்வளவு சீக்கிரமா அவங்களுக்கு வசதி வாய்ப்பு சொத்து எல்லாம் கிடைச்சதோ அதே சீக்கிரமா எல்லாம் இப்போ நம்மை விட்டு போயிடுச்சு. இனிமே என்னுடைய சம்பாத்தியத்தில் நான் உங்களை நல்லா வச்சு பார்த்துப்பேம்மா. பரமேஸ்வரி, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் விக்னேஷ். நீயும் உங்க அப்பா மாதிரி இல்லாமல் ஒழுக்கமானவனா இருக்கியே. கடவுள் என்னை என்னுடைய புருஷன் விஷயத்தில் கைவிட்டாலும் என்னுடைய பிள்ளை விஷயத்தில் கைவிடல என்றார் தன் மகனை எண்ணி பெருமிதமாக. வெளியே அலைகள் அழகாய் ஓடி வந்து காலை நனைத்து விட்டு செல்ல குளிர்ந்த காற்று சில்லென்று உடலை தீண்டிச் சென்றாலும் அவளின் மனதில் இருக்கும் புழுக்கம் குறையவில்லை. விக்ரம், நீ ஏன் இன்னும் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்க? அதான் எல்லாமே மாம் கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்கல்ல, ஃப்ரீயா விடு ஸ்பார்க். ஸ்ரீ, என்னால் நடந்ததை எல்லாம் அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்க முடியல விக்ரம். எப்படி எல்லாம் செஞ்சிருக்காங்க, என் அம்மா ரொம்ப பாவம் இல்ல என்றவளை தோளோடு அணைத்து கொண்டவன் எதுவும் பேசாமல் சற்று நேரம் இடைவெளி கொடுத்தான். அதில் ஸ்ரீ தன்னை சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள, விக்ரம், ஏன் ஸ்ரீ, உனக்கு உன்னை வளர்த்தவங்க உன்னுடைய உண்மையான அப்பா அம்மா இல்லை என்று தெரிந்த பிறகு நீ உன்னை பெத்தவங்களை பத்தி தேடணும்னு முயற்சி பண்ணவே இல்லையா? ஸ்ரீ, முயற்சி பண்ணலை என்பதை விட அதற்கான அவசியம் ஏற்படல விக்ரம். ஏன்னா ஆக்சிடென்ட்ல என்னுடைய அம்மா இறந்துட்டாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அப்பா இருக்காரா இல்லையா எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எங்க போய் தேடுறது? அது மட்டும் இல்லாமல் என்னை வளர்த்தவங்க என்னை அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. எனக்கு பெத்தவங்க இல்லைன்னு அவங்க சொல்லிதான் தெரிய வந்ததே தவிர அவங்களுடைய நடவடிக்கையில் அதுக்கப்புறம் கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னை அவங்க பெத்த பொண்ணு மாதிரி தான் பாத்துக்கிட்டாங்க. அதனால் எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லைன்னு தான் நான் இத்தனை வருஷமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் என்றாள் விரக்தியான குரலில். விக்ரம், சரி இப்ப மாமா தான் உன்னுடைய அப்பான்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ உனக்கு எப்படி இருக்கு? நீ ரொம்ப ஹாப்பியா தானே ஃபீல் பண்ற?
ஸ்ரீ, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னால் எனக்கு அப்பா கிடைச்சிட்டாங்க என்ற சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க முடியல. அதுக்குள்ள என்னுடைய அம்மாவுக்கு என்ன நடந்தது, எங்க குடும்பம் எப்படி இப்படி ஆச்சுன்னு எல்லா உண்மையும் தெரிய வந்ததும் நான் மொத்தமா உடஞ்சு போயிட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்னுடைய அம்மா அவங்களுடைய உயிர் போக போற அந்த கடைசி நிமிஷத்துல என்னை நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க. அவங்க மனசுல அவங்களுடைய கணவர் அவருக்கு துரோகம் செஞ்சிட்டார், இனிமே நம்முடைய பொண்ணு என்ன ஆக போறாளோ என்று அவங்க நினைச்சிருப்பாங்கல்ல. எண்ணும் பொழுதே ஸ்ரீயின் கண்ணீர் அருவி என கொட்டத் தொடங்கியது. விக்ரம் அவளின் முகத்தை தன் கைகளில் ஏந்தியவன் தன் கட்டை விரலால் அவளின் கண்ணீரை துடைத்தபடி, சரி போதும், இதையெல்லாம் இன்னையோட முடிச்சுக்கலாம். இனி நோ மோர் கிரைஸ். எனக்கு என்னுடைய ஸ்ரீ பழைய மாதிரி வேணும். பழையபடி துரு துருன்னு விளையாட்டுத்தனமா துடுக்குத்தனமா இருக்க ஸ்ரீயை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அழுமூஞ்சி ஸ்ரீ எனக்கு வேண்டாம் என்றான் அவளை சீராக்கும் பொருட்டு. அதிலும் அவளின் முகம் தெளிவடையாமல் இருக்க அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டவன், இங்க பாரு ஸ்ரீ, இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு சரியா? நடந்தது எல்லாத்தையுமே மறந்துடு. உன்னுடைய அம்மா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு நினைச்சுக்கோ. உனக்கு உன்னுடைய தொலைஞ்சு போன அப்பா கிடைச்சிருக்கார். அது மட்டும் இல்ல, உன்னுடைய காதல் கல்யாணத்துல வந்து முடிஞ்சிருக்கு. நாம ரெண்டு பேரும் இப்போ மியூச்சுவலா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகியிருக்கோம். உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் உனக்கு சந்தோஷமா இல்லையா? நீ ஏன் கஷ்டத்தை பத்தி மட்டுமே யோசிக்கிற? அதிலிருந்து வெளியில் வா. நான் உன் கூட இருக்க வரைக்கும் இனி நீ அதை பத்தி யோசிக்க கூடாது. நான் உன் பக்கத்தில் இருக்கும் பொழுதும் நீ அதை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் இருந்து என்ன பயன்? அதில் ஸ்ரீயின் அழுகை சற்று மட்டுப்பட அவளை தன்னிடமிருந்து பிரித்த விக்ரம், சரி சரி போதும், அஸ்வினுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி இருக்கு, அது ஞாபகம் இருக்குல்ல? இந்த கலவரத்துல அதை மறந்துடாத. நேத்து கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், நாம தான் அவன் மேரேஜுக்கு எல்லாமே முன்னாடி இருந்து செய்யணும். அது மட்டும் இல்ல, மேடம் தான் அவருக்கு தங்கச்சி ஸ்தானத்திலிருந்து பொண்ணுக்கு நாத்தனார் முடிச்சு போடணுமாம் என்றான் ஸ்ரீயை கிண்டல் செய்வது போல். ஸ்ரீ சற்று தெளிவானவள், ஆமா, எனக்கு கூட ரியா ஃபோன் பண்ணாங்க. எப்படியோ அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி லவ் பண்ணி பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட மேரேஜ் பண்றது எல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்ல என்றாள் விக்ரமை பார்த்து. விக்ரம், ஆமா, நமக்கு தான் எல்லாமே தலைகீழா நடக்குது. எல்லாரும் லவ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஆனா நாம ரொம்பவே டிஃப்ரெண்ட். மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய லவ்வர் நீதான்னு கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா உனக்கு அப்படி கிடையாது இல்ல. எனக்கே தெரியாமல் என்னை சீக்கிரட்டா லவ் பண்ணியிருக்க, என்னை ஏமாத்தி கல்யாணம் செஞ்சிருக்க என்றான் குற்றம் சாட்டுவது போல். ஸ்ரீ, இது நல்ல கதையா இருக்கே. நானா உங்களை என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டேன், நீங்க தான் என்ன கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி கெஞ்சினீங்க. விக்ரம், ஓ அப்படியா? நான் எப்போ கெஞ்சினேன்? எனக்கு எதுவும் அப்படி ஞாபகம் இல்லையே. சும்மா என் மேல பழி சொல்லாத. நான் என்னுடைய லவ்வர் யாருன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது நீ என்னை ஒன் சைடா லவ் பண்ண, அதனால் தானே கிடைச்ச சான்ஸில் எல்லாம் என்னை கிஸ் பண்ணி என்னை மயக்க பார்த்த என்று விக்ரமின் கேள்வியில் ஸ்ரீ தன் நெஞ்சை பிடித்தபடி, என்னது, நான் உங்களை கரெக்ட் பண்ண பார்த்தேனா? ஏதோ கண்ணை பார்த்தேன் மூக்க பார்த்தேன் என்று கதை சொன்னீங்களே, இவ்வளவு நாள் நான் உங்க பக்கத்திலேயே இருந்திருக்கேன். நான் தான் அந்த பொண்ணுன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியல. இதில் நான் உங்களை கரெக்ட் பண்ண பார்க்கிறேனா? விக்ரம், சரி அப்போ எதுக்காக என்ன கிஸ் பண்ண? அதற்கு ஸ்ரீ பதில் கூற முடியாமல் வேறு புறம் திரும்பியபடி, அது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல நடந்துருச்சு, ஒன்னும் வேணும்னுலாம் பண்ணல என்றால் தன் நாணத்தை மறைத்தபடி. இருவரும் இப்படியே ஒருவருக்கொருவர் சலிக்காமல் பேசியபடி இருக்க அதில் நடந்த மற்றதையெல்லாம் சற்று நேரம் மறந்துதான் போயினர். தேடல் தொடரும்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.